ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். ஸோ ஆல்ரெடி பாதி மாங்காய் வந்து கட் பண்ணி வைரல் மேங்கோ சட்னி செஞ்சுருக்கோம். ஸோ அதோட வீடியோவே போடுறேன். ஸோ மீதி இருக்க மாங்காவை என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது சரி மாங்காய் பச்சடி பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு மாங்காய் பச்சடி பண்ணியாச்சு. இது ரொம்ப புளிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் பச்சடி பண்ணுறீங்க அப்படின்னா புளிப்பான மாங்காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நல்லா கட் பண்ணி உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா பெரிய சைஸாக கூட கட் பண்ணிக்கோங்க. இதோட ஃப்ளஷ்ஷையும் கூட நல்லா எடுத்துக்கலாம். இந்த மாங்காவோட பேர் வந்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இது நிறையா பக்கம் கிடைக்கும் அண்ட் இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ஸோ இது பழமானால் தான் நல்லா இனிக்கும், காயாக இருக்கும்போது ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக இப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இதோட ஃப்ளஷ்ஷையுமே சேர்த்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்படியே கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ கட் பண்ணி வச்ச மாங்காவெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு இரும்பு கடாய் இருந்ததுன்னா பண்ணுங்கள். என்கிட்ட குட்டியாக இருக்குது அப்படின்றதுனால நான் இதையுமே எடுத்துட்டேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க, ஏன்னா தாராளமாக போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஸோ நிறைய பேர் வந்து மாங்காய் வாங்கினா அதை ஊறுகாய் போட்டு தான் சாப்பிடுவாங்க. பட் இந்த மாதிரி பச்சடி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை எது கூட காம்பினேஷனாக சாப்பிட்றது அப்படின்னு தெரிலன்னு சொல்லாதீங்க, எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வரமிளகாய் தூள் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து வரமிளகாய் தூளும் குழம்பு மிளகாய் தூளும் மிக்ஸ் பண்ணி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக கல்லுப்பு தான் சேர்க்கணும். கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு, அந்த மாங்காவோட ஃப்ளேவர், அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இது மூழ்கிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றி அப்படியே வேக வச்சுருங்க. இந்த மாங்காய் நல்லா வெந்து வரட்டும், அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா மாங்காய் நல்லா வெந்திருக்கு. இதோட டேஸ்ட்டு நம்மளுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா வெல்லம் இருக்கு இல்லையா, ஸோ வெல்லம் இல்லாட்டி நாட்டு சக்கரை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு கப், ஒரு குட்டி கப் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து அரை கப்பு ஃபுல்லாக சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிரும். இதை நீங்கள் வெல்லம் சேர்த்தா தான் அதோடய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தாராளமாகவே சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அது ஒரு மாதிரி டார்க் ரெட் கலர் அந்த மாதிரி ஆகும். டார்க் ரெட்டு ஒரு ப்ரௌன், ஒரு ரொம்ப நல்லா அந்த நாட்டு சக்கரைலாம் சேர்க்கும் போது ஒரு கலர் வரும் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு கலர் வரும். அப்படியே நீங்கள் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் இருந்ததுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சூப்பரான மாங்காய் பச்சடி தயாராகிரும். சூடான சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிக்கலாம். அடாடா, ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து தெரியும், ஓ அந்தளவுக்கு நல்லா இருக்குது, அப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அந்த கிளிமூக்கு மாங்காய் இல்லையா, அதிலே செஞ்சு பாருங்கள். Thank you.